இப்போ பார்த்தீங்கன்னா பட்டணம் அரசு உயர்நிலையில் படிக்கிற இந்த அற்புதமான மாணவர்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு அற்புதமான ஒரு மிதிவண்டியை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
மிதிவண்டி இல்லைண்ணா, எலக்ட்ரிக்ண்ணா.
எலக்ட்ரிக் வண்டி பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆ தம்பி எக்ஸ்பிளைன் பண்ணு.
நான் இது வந்து காலில் இல்லாதவங்களுக்காக செஞ்சதுண்ணா.
ஆ
அவங்க வந்து காலில் எதுவும் கண்ட்ரோல் பண்ண முடியாதனால கையில எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரிண்ணா. இங்கே ஆக்சிலேட்டர் கேபிள் இங்கே வரும்ண்ணா.
ஆ
இது ஆக்சிலேட்டரு பிரேக்ண்ணா, சிங்கிள் பிரேக் தான்.
ம் ம் ஆ ஆ
மோட்டர் இருக்குண்ணா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மோட்டர்ண்ணா. பேட்டரி குறைய குறைய சோலார் பேனல் வச்சுக்கணும், சோலார் பேனலில் சார்ஜ் ஆகிக்கணும்.
ஆ
இது வந்து கம்மி ப்ரைஸில் இருக்கனால வந்து புவர் பீப்புள்ஸ்னால இது வாங்க முடியணும்.
Okay okay.
ஆ இப்போ வந்து எவ்வளோ டெக்னாலஜி வந்துட்டாலும் அவங்க வந்து ரொம்ப காசு செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
யாரையும் டிபெண்ட்
ஆமாம்,
ஆ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அவங்க டிபெண்ட் பண்ணாமல் ஃப்ரீடமாக இருக்கிறதுக்காக செஞ்சது தானே இது.
பண்ணி இல்லாம இது அவங்களே ஓட்டிக்கலாம்.
அருமை அருமை. இது என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது?
இது வந்து ஒன்று டு மூணு நா மூணு டு நாலு பேர் போய்க்கலாம்ண்ணா.
ஆ
இது வந்து சிம்பிள் மெக்கானிசம்னால தானே இருக்குது. இப்போ சிங்கிள் பிரேக், ஃப்ரண்ட்டில் சிங்கிள் பிரேக் கொடுத்துருக்கோம்.
ஆ
இது வந்து கம்மி ப்ரைஸ், எங்களுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட்குள்ளே முடிஞ்சிருச்சுண்ணா. அதனால் இப்போதைக்கு இது முக்கால்வாசி வேலை முடிஞ்சிச்சு.
ஆ
இப்போ வர ஃப்ரைடே வந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போகுது இது.
இது ப்ரோட்டோடைப் தானா?
ம்
அதனால் இதை மேலே இது சன்ரூஃப்லாம் வச்சு பேட்டரியில் கொஞ்சம் அப்டேட் பண்ணிடலாம்.
சீட் போடுறக்காண்டி.
பேட்டரியெல்லாம் மாற்றுவீங்க, அதே சோலார்லேயும் இயங்கும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
அருமையான ப்ராஜெக்ட்டு, வாழ்த்துக்கள்.
Thanks.
சரியா?
ஆ
உண்மை இதுவே மாதிரி பல கண்டுபிடிப்புகள் நீ செய்யணும். ஆ பல ப்ராஜெக்டுகள் செய்யணும். நமது ஊருக்கும் நமது அரசு பள்ளிக்கும் பேர் வாங்கி கொடுக்கணும். சரியா? செய்வீங்களா?
ஆ சரி, thanks.
Thank you. இது இப்படி கீழே வயர் தனியாக இருக்குது.
இது ஆக்சிலேட்டருண்ணா இது.